வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த பஞ்சாங்கங்கிறது நம்மளுடைய வாழ்க்கைக்கு முதல் அடிப்படை, தினந்தோறுமே முதல் அடிப்படை. அதனால தான் இந்த பஞ்சாங்க பதிவை நம்ம சேனலில் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் மார்கழி மாதம் 19ஆம் நாள் 4/1/2024 வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி மார்கழி மாதம் 19ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் 4/1/2024. அயனம் தட்சிணாயினே ருது ஹேமந்த ருதோ மாதம் ஆக்ரஹாயன மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது அஷ்டம்யாம் அஷ்டமி 32 நாழிகை 59 வினாடி இரவு 7 மணி 46 நிமிடம் வரை. அதன் பிறகு நவம்யாம் நவமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. அதாவது கலியுகத்தில் இந்த பூலோகத்தில் ஜனனம் பிறந்த மானிட பிறவிகளாக இருக்கக்கூடிய நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு திதியில் செய்தால் நமது குடும்பமானது மிக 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 க்ஷேமமாக இருக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமே ஆனால் கண்டிப்பாக 100க்கு 100% நமது குடும்பத்திற்கு பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய பித்ருதோஷமும் கண்டிப்பாக நமது குடும்பம் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் வரும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்றைய வாசனம் குருவாசனே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் 23 நாழிகை 17 வினாடி, பிற்பகல் 3 மணி 53 நிமிடம் வரை. அதன் பிறகு நாள் முழுவதும் சித்ரா நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரமானது. அதாவது தனுர் மாதம் மார்கழி மாதம் இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் ஜனனம் படுத்த பிறந்த மானிட பிறவிகளாகிய நாம் மார்கழி மாதம் தனுர் மாதத்தில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். நாம் ஜனனம் எடுத்த பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தில் நமது பிறந்த நாளை கொண்டாடுமேயானால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது 100 கோடி சுப பலனானது நாம் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் ஜனனம் எடுத்த பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினமேயானால் கண்டிப்பாக 100 கோடி அசுப பலனானது நம்மை வந்து சேரும். இது உண்மைதான். இந்த தனுர் மாதமானது மார்கழி மாதம், பீட மாதம், சூன்ய மாதம். அதனால் மார்கழி மாதம் 1ஆம் நாள் முதல் மார்கழி மாதம் கடைசி 29ஆம் நாள் வரை தினந்தோறுமே நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான புதிய பணிகள், சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய விசேஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 19ஆம் நாள் அஷ்டகா. இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 2 மணி 4 நிமிடம் முதல் 3 மணி 34 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 6 மணி 34 நிமிடம் முதல் 8 மணி 4 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 9 மணி 34 நிமிடம் முதல் 11 மணி 4 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இந்த மார்கழி மாதம் தனு மாதமானது சூன்ய மாதம் பீடை மாதமாக இருப்பதால் தினந்தோறுமே காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். சந்திராஷ்டமம் சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 3 மணி 2 நிமிடம் முதல் காலை 9 மணி 43 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 9 மணி 43 நிமிடம் முதல் பிற்பகல் 3 மணி 53 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூரப்ரோஷ்டபதா நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3 மணி 53 நிமிடம் முதல் இரவு 10 மணி 20 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சதபுஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10 மணி 20 நிமிடம் முதல் பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை 4 மணி 47 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.